Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சண்டே அன்னைக்கு எடுத்த விலாகு தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு போயிட்டு அன்னைக்கு சமைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி காய்கறி கொஞ்சம் தாங்க வாங்கினேன். முன்னாடியெல்லாம் ரொம்ப அதிகமாக வாங்குவேன். இப்போ என்னமோ ரொம்பவே வாங்கவே மாட்டிக்கிறேன். வாங்கணும், ஏன்னா காய்கறிகள் வந்து நல்லா சாப்பிடணும், நல்லது. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன் ஒரு 2-3 நாளைக்கு. ஏன்னா ஏன் காய்கறி வாங்குறது இல்லைன்னா, நாங்கள் வந்து இந்த வீக்கில் வந்து வீடு ஷிஃப்ட் ஆகலான்னு சொல்லிட்டு பிளான் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி வீடெல்லாம் போய் நம்ம பார்த்துட்டு வந்தாச்சுல, நிறைய பேருக்கு தெரியும், ஷார்ட்ஸில் பார்த்துருந்தீங்க. ஸோ நிறைய காய்கறிகள் வாங்கி ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு திரும்ப வீட்டுக்கு தானே எடுத்துகிட்டு போகணும். ஸோ அதனால் எப்படி இந்த வீக்குக்குள்ளே ஷிஃப்ட் ஆயிடுவோன்னு நினைக்கிறேன். அதனால் வந்துட்டு கொஞ்சம் காய்கறிகள் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். கொஞ்சம் பீக்கங்காய், அதுக்கப்புறமா கொத்தமல்லி, அதுக்கப்புறம் புதினா, கொஞ்சம் நார்த்தங்காய் வாங்கிட்டு வந்தாங்க ஊறுகாய் போடுறதுக்கு. அதுக்கப்புறம் இந்தியன் ஸ்டோர் போயிட்டு எண்ணெய் வாங்கிட்டு வந்திருந்தேன். குழம்புக்கு வந்து எண்ணெய் இல்லை, நல்லெண்ணெய். ஸோ அதுவும் அப்புறம் கொஞ்சம் ராகியும் கொஞ்சம் அந்த கம்பு சோளம்னு சொல்லுவாங்களா, அது வாங்கிட்டு வந்திருந்தேன். கூழ் செஞ்சுக்கலாம், இல்லைனா இட்லி தோசை செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. வேறு எதுவும் நிறைய வாங்கலை. அப்புறம் மார்க்கெட் போய் மீன் தான். எப்போ பார்த்தாலும் மீன் தானே உங்கள் வீட்டில் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. என்னங்க பண்ணுறது, இங்கே ப்ரூனேயில் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிடைக்கும், சிக்கன் பிராய்லர் சிக்கன் கிடைக்கும், நாட்டுக்கோழின்னு சொல்லி விற்கிறாங்க. நான் இன்ன வரைக்கும் அந்த நாட்டுக்கோழி வாங்கினதில்லை. ஸோ கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பிராய்லர் தான் வாங்குவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மட்டன் வந்து நம்ம ஊர் மாதிரி இங்கே கிடைக்காது. மட்டன் கிடச்சிதுன்னா எப்போயாவது நம்ம வாங்கி சாப்பிட்லாம். ஸோ நல்ல ஆப்ஷன்னு பார்த்தா சிக்கனை கம்பேர் பண்ணையில் மீன் தான் ரொம்ப நல்லதாக இருக்குது. ஏன்னா இங்கே ப்ரூனேயில் பார்த்தீங்கன்னா மீன் கடை நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது மீன். அது மட்டும் இல்லாமல் மீனில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் மீன் சாப்பிடாமையும் இருக்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து ராமநாதபுரத்துக்காரவங்க, ஸோ நாங்கள் அடிக்கடி மீன் தான், ஊராக இருந்தாலும் மீன் தான். வாரத்தில் எப்படி ஒரு 5 நாளாவது மீன் சாப்பிட்ருவோம். அப்படி தான் நாங்கள் வளர்ந்தனால எங்களுக்கு மீன் சாப்பிடாம இருக்க முடியாது. வாரத்தில் எப்படியாச்சும் நாங்கள் ஒரு நாளாக 2 நாள் 3 நாள் எத்தனை நாள் வேணாலும் டெய்லி மீன் சாப்பிட சொன்னால் கூட சாப்பிட்ருவோம். ஸோ அந்த மாதிரி வளர்ந்தனால இங்கே மீனும் ஈஸியாகவும் கிடைக்கிது. ரேட்டும் பார்த்திங்கன்னா மற்றதை கம்பேர் பண்ணையில் மீன் ரொம்பவே பரவாயில்ல. நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது கூட இங்கே ரொம்ப சில டைம் சீப்பாகவே கிடைக்கும். நான் இன்றைக்கி வந்து என்ன மீன் வாங்கிட்டு வந்தேன், சண்டே அன்னைக்கு என்ன மீன் வாங்கிட்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீன் வந்து அயில மீனுன்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது சென்னை சைடெல்லாம் காணாங்கத்தை மீனுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மீன் மாதிரியே இருக்கும். ஆனால் வால்கிட்ட மட்டும் லைட்டாக வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கும். அந்த மாதிரி மீன். எனக்கு பேர் என்னன்னு தெரியல. நான் வந்து இது அயில மீன் தான் சொல்லுவேன். அயில மீனோட சக்கலத்தி மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். அது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. அப்போ தான் வந்து போட்டிலேருந்து கீழே இறக்குனாங்க. அந்த அது ஒரு இதில் போட்டு கூடையில் போட்டு இறக்குனாங்கல்ல, அப்போ தான் பிடிச்சிட்டு வந்து இறக்கி போட்டாங்களா, அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கவும் சரி ஓகே இதை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வேணான்னு சொன்னாங்க. இது வேண்டாம் வேறு மீன் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை இது ஃப்ரெஷ்ஷாக இருக்குப்பா, இப்போ தான் வந்து இறக்கி போட்டிருக்காங்க வாங்குவோன்னு சொல்லிட்டு போனோம். அப்புறம் அந்த மீன் கடைக்காரர் விடலை. ஃபஸ்ட்டு $5 சொன்னார். ஹஸ்பண்ட் வேணான்ட்டு போயிட்டார். நான் வாங்க சொன்னேன், சரி வேணாம் வேறு மீன் பார்த்துக்கலாம் அப்படின்னு. அப்புறம் திரும்ப அவர் வாங்க வாங்க நான் $4 தரேன் உங்களுக்கு குறைச்சே தரேன்னு. இவ்வளோ மீனும் வந்து $4 தான் கொடுத்தாங்க. பரவாயில்லன்னு தோணுச்சு. இவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீன் $4 பார்த்துக்கோங்க, ஒரு டாலர் 60 ரூபா அப்படின்னா $4 பார்த்துக்கோங்க, ஒரு 240 ரூபா கிட்ட வருதுங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்குதுல்ல நமக்கு அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். நான் 1 கிலோவும் வாங்கிட்டு வந்துட்டேன். வந்துட்டு இன்றைக்கி இதை வச்சு குழம்பு வச்சுக்கலான்னு. அதோட இது மட்டும் இல்லாமல் ஹஸ்பண்டுக்கு வந்து சிக்கன் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு. அது அவங்க போய் கொஞ்சம் ஒரு 400 கிராம் சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்க. கொஞ்சம் எனக்கு ஃப்ரை பண்ணி கொடுன்னு. நிறைய பேர் மீன் குழம்பு ரெசிபி போட சொன்னீங்க. அவங்களுக்காக தான் நான் வந்து இன்றைக்கி டீட்டெயிலாக வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ மீன் குழம்பு ரெசிபி வேணுங்கிறவங்க இந்த வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். மீனை வந்து நல்லா கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு கொஞ்சம் மீனை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நிறையா இருந்த மாதிரி இருந்தது. சரி இன்னொரு நாள் என்னைக்கு அதை ஃப்ரை பண்ணிக்கலான்னு. அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறமா மிளகாய் பொடி, உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். இது குழம்புக்கு தான் நான் ரெடி பண்ணுறேன். எதுக்காக மிளகாய் பொடி சேர்க்குறோம்னா மீனோட நல்லா அந்த காரம் வந்து நல்லா ஊறி போய் மீன் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும் குழம்புல போடும்போது. அதனால நான் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டே மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வந்து எடுத்து வச்சிடலாம். சில பேர் உப்பு மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க, மஞ்சள் பொடி மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் நான் கொஞ்சம் மிளகாய் பொடியுமே போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுவேன். ஸோ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம எடுத்து கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தக்காளி, பச்சை மிளகா, மாங்காய். இன்றைக்கி வந்து மாங்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ மாங்காய் போட்டு தான் மீன் குழம்பு வைக்க போகிறோம்.
சில பேர் இந்த யூடியூப்லலாம் ஷார்ட்ஸ் பார்க்கையில மாங்காய் போட்டு மீன் குழம்பு வரும், பார்க்கலே ஆசையாக இருக்குங்க. ஆனால் என் ஹஸ்பண்டுக்கு மாங்காய் போட்டால் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் மீன் குழம்பு நல்லா வாசமாகவே இருக்கும். மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ப்ரூனேல பார்த்திங்கன்னா வீடு வீட்டுக்கு மாங்காய் மரம் இருக்குங்க. நம்ம காரில் போகும்போது இப்படி சுற்றி வேடிக்கைலாம் பார்த்துட்டு போவோம்ல. குறிப்பாக நான்லாம் பார்த்திங்கன்னா வீடுகளில் என்ன மரங்கள் இருக்குன்னு தான் பார்ப்பேன். ஏன்னா எனக்கு அந்த மரங்கள் செடிகள்லாம் வளர்க்குறது ரொம்ப ஆசை. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா அந்த செடியெல்லாம் வாங்கி வைக்கணும்னு ரொம்ப ஆசை. அப்படி மட்டும் இல்லாமல் இங்கே மாங்காய் அப்படியே கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்குங்க. பார்க்கவே ஆசையாக இருக்கும். நம்மளும் ஒரு சொந்த வீடு வாங்கி அங்கே ஒரு மாங்காய் மரம் வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு தோணும். ஸோ இப்போ வந்து நாளைக்கு வந்து சமைக்கிறதுக்காண்டி நான் வந்து ராகி இட்லி பண்ணுறதுக்கு அரிசியெல்லாம் ஊற வைக்கிறேன். இதோட மெஷர்மெண்ட் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. 1 கப்பு அரிசி, 1 கப்பு ராகி. ராகினா கேப்ப இருக்குல்ல அதுதான். அரை கப்பு உளுந்து. இது தாங்க மெஷர்மெண்ட்டு. 1 கப்பு அரிசி எடுத்திங்கன்னா 1 கப்பு ஈக்குவல் கப்பில் என்ன மில்லட்ஸ் எடுக்கிறீங்களோ அதை எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இந்த மெஷர்மெண்ட்டு தான் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடணும். 4-5 டைம் கழுவிட்டு இதை வந்து ஊற வச்சிடலாம். நான் வந்து இவ்வளோ அளவு தாங்க போடுவேன். ஏன்னா நான் ஃப்ரிட்ஜிலவே வந்து ஸ்டோரே பண்ண மாட்டேன் மாவு. அன்னன்னைக்கு தேவையானதை அன்னன்னைக்கு அரைச்சிக்கிருவேங்க. இந்த மொத்தமாக அரைப்படி ஒரு படின்னு போட்டு ஆட்டி வைக்கிறது, ஒரு வாரத்துக்கு யூஸ் பண்ணுறது அந்த பழக்கமே கிடையாது. ஏன்னா இந்த மாவு வந்து நமக்கு வந்து ஒரு 2 நாள் சாப்பிட்லாம். நம்ம அரைச்சி அதிகமாக ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடவே கூடாது. அது நிறைய ரியாக்ட் ஆகும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு வாரமாக மொதல் நாள் இட்லி, அடுத்த நாள் தோசை, அதுக்கப்புறம் அது பணியாரம் அப்படி செய்யும்போது அதில் நிறைய சுகர் லெவல் வந்து நீங்கள் சாப்பிட சாப்பிட உடம்புல இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அதனால் நான் நிறையாவே ஆட்டவே மாட்டேங்க. ஒவ்வொரு டம்ளர் அன்னன்னைக்கு காலையில் இட்லி செஞ்சேன்னா ஈவினிங் மாவு இருந்துச்சுன்னா தோசை, அதுக்கு மேலே இதெல்லாம் நான் வைக்கவே மாட்டேன். அதனால் எங்கள் குடும்பத்துக்கு இந்த அளவு போதும். 4 பேர் சாப்பிட்றதுக்கு இதுவே தாராளமாக இருக்கும். அதனால் நான் வந்து ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மாங்காங்க. மாங்காய் 3 மாங்காய் $1. 3 மாங்காவா? $2 தாங்க. 2 மாங்காய் தாங்க $1. $1னா 2 மாங்காய் 60 ரூபா. ஒரு பையன் கொடுத்தான் மார்க்கெட்டில். அப்புறம் எனக்கு மனசே கேட்கல, என்னடா 2 மாங்காய் 60 ரூபாய்க்கு வாங்குறதா அப்படின்ட்டு எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுப்பா அப்படின்னு கேட்டேன். அப்படின்னா நீங்கள் $1.50 தாங்க அப்படின்னா, எப்பா கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்டே நிறைய காய்கறி வாங்கினேன். அதோட அவன் சரி, அப்புறம் அந்த பையனும் சரி நிறைய காய்கறி வாங்கியிருக்காங்களே அப்படி சொல்லிட்டு கொடுத்துட்டான் மாங்காவை. 3 மாங்காய். என் ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறேன், 3 மாங்காவை 60 ரூபாய்க்கு யாராச்சும் வாங்கிட்டு வருவாங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஏங்க நம்ம ஊர் காசு கால்குலேட் பண்ணோம்னா இங்கே எதுவுமே வாங்க முடியாது, அதுக்கு நம்ம ஒன்றுமே வாங்காமல் இருக்க முடியுமா அப்படின்னு சொன்னேன். அதோட பேசாமல் வந்துட்டார். அப்புறம் ஒரு மாங்காய் கட் பண்ணி அதில் ஒரு பீஸையும் நான் சாப்பிட்டுட்டேங்க. சூப்பராக இருந்துச்சு மாங்காய். புளிப்பும் இல்லாமல் இனிப்பும் இல்லாமல் அந்த அரைக்காயாக இருக்கும்போது எப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளையிலலாம் கடைக்கு போனால் எங்கள் அம்மா மாங்காய் தாங்க வாங்கிட்டு சொல்லுவோம். இந்த கிளிமூக்கு மாங்காய் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப காயாகவும் இருக்காது, ரொம்ப பழமாகவும் இருக்காது, அது நடுத்தரமாக இருக்கும். எங்கள் அம்மா அதை பார்த்து வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்துலாம் கொடுப்பாங்கங்க. அதெல்லாம் சாப்பிடுவோம் ஆசையாக. எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா எப்போ கடைக்கு போனாலுமே எங்களுக்கு இந்த தீனி மட்டும் வாங்காமல் வரவே மாட்டாங்க. ஏன்னா பிள்ளைங்க ஆசையாக காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்து வளர்த்தாங்க எங்கள் அம்மாலாம். கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி என் வீட்டுக்காரர் எப்படியோ அதே மாதிரி தான் எங்கள் அம்மாவும். இப்போ எங்கே சில நேரங்களில் எங்கள் அம்மாவை இப்போ எவ்வளோ நாளாச்சு வந்து மிஸ் பண்ணிட்டோம். வெளிநாட்டு வாழ்க்கையே அப்படி தானேங்க, நிறைய உறவுகளை வந்து நம்ம இழந்து தான் வாழ வேண்டியிருக்கும். என்ன பண்ணுறது, எங்கே போனாலும் அப்படி தான். இருந்தாலும் நம்மளோட வாழ்கிற லைஃப்பை ஹாப்பியாக நம்ம வாழணும். என்ன பண்ணுறது, எல்லாருக்குமே ஒரு கஷ்டம் இருக்க தாங்க செய்யும். அந்த கஷ்டத்தையும் தாண்டி நம்ம வாழத்தான் வேணும். ஓகே, இப்போ மீன் குழம்புக்கு வந்துடலாம். புளி தண்ணி ஊற வச்சுருந்தேன் இல்லைங்க, அந்த புளி தண்ணியிலேயே மிளகா பொடி, மல்லிப்பொடி, அதுக்கப்புறமா பச்சை மிளகா, அதுக்கப்புறம் தக்காளி, தேவையான அளவுக்கு தண்ணி, மாங்காய், இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா கையை வச்சே கரைச்சிடணும். கரைச்சிட்டு தேவையான அளவுக்கு உப்பு அதையும் போட்டு நல்லா நம்ம கையை வச்சே கரைக்கணுங்க. இந்த மீன் குழம்புக்கு நம்ம அந்த கையை வச்சு கரைக்கிறத டேஸ்ட்டு கொடுக்குன்னே சொல்லுவாங்க முன்னாடியெல்லாம். ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, சொல்லுவாங்க. ஆனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு கைப்பக்குவம் இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா. ஒவ்வொருத்தவங்க மீன் குழம்பு வச்சா ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் சுமாராக தாங்க வைப்பேன், ரொம்ப சூப்பர்னால் சொல்ல முடியாது. ஆனால் சில பேரெல்லாம் சூப்பராக வைப்பாங்க மீன் குழம்பு. என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் இன்றைக்கி சொல்லித்தரேன். அதெல்லாம் போட்டு நம்ம கரைச்சி மிக்ஸ் பண்ணி வச்சாச்சுங்க. அதை மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னாலே பாதி மீன் குழம்பு முடிஞ்ச மாதிரி. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சமைங்க, சூப்பராக இருக்கும். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் நல்லா சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஊற்றி சூடானதுக்கப்புறம் ஒரு கையளவுக்கு ஒரு கையில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு இது போட்டுட்டு அப்புறமா வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வதக்கிடலாம். மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டால் இன்னுமே சூப்பராக இருக்கும். இங்கே ப்ரூனையில் சின்ன வெங்காயத்தை நான் பார்த்ததே இல்லை. நம்ம ஊர் சின்ன வெங்காயத்தை பல்லாரி மாதிரியே சின்ன சின்னதாக வச்சு விற்கிறாங்க, அதுதான் சின்ன வெங்காயன்றாங்க. கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரி தாங்க இருக்குது. அதனால நான் இந்த சின்ன வெங்காயமே வாங்குறதில்ல, பெருசு தான் வாங்குறது. ஊர்லலாம் இருக்கையில் சந்தைக்கெலாம் போனோம்னா சின்ன வெங்காயத்தை தாங்க அள்ளிட்டு அள்ளிட்டு வர்றது. சில நேரம் இந்த மொத்த மொத்தமாக விற்பாங்க, 5 கிலோ 100 ரூபா, அப்புறமா வந்து 10 கிலோ 150 ரூபா அப்படின்னு. அப்போல்லாம் இருக்கையில் மொத்தமாக வாங்கி வச்சு லைட்டாக காய வச்சு எடுத்து வச்சுக்கிருவாங்க. அந்தளவுக்கு சின்ன வெங்காயம் வாங்குவோம். என் ஹஸ்பண்டு பெரிய வெங்காயம் வாங்கவே மாட்டார், சின்ன வெங்காயம் தான் வாங்குவார். இப்போ இங்கே வந்து சின்ன வெங்காயமே பார்த்து ரொம்ப நல்லாச்சு. இப்போ நம்ம அந்த தாளிப்பை வந்து அதில் ஊற்றிட்டு மூடி வச்சுருவோம். நம்ம மீன் குழம்பு அந்த சைடு கொதிச்சுட்ருக்கட்டும். இந்த சைடு பார்த்திங்கன்னா சிக்கன் ஒரு 400 கிராம் சிக்கன் வாங்கிட்டு வந்தார். அதை பொரிச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அது கூட மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, சிக்கன் மசாலா, அதுக்கப்புறமா உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பெரட்டி வச்சிடலாம். மசாலையோடு நல்லா ஊறட்டும். மீன் குழம்பெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறமா இதை வந்து பொரிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டையும் நல்லா தட்டி சேர்த்துருக்கேன். இந்த கல் வச்சு தட்டுவாங்கல்ல, அதை வச்சு இடிக்கிற கல் என்கிட்ட இல்லைங்க. நான் வந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சப்பாத்தி கட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு தான் இடிச்சிட்ருக்கேன்.
இடிக்கிற கல் வாங்கணும். அது கொஞ்சம் வெயிட்டாக இருக்குல்ல, நம்ம ஊரில் வச்சுருக்கேன், அதை எடுத்துகிட்டு வர முடியல வரும்போது. ஏன்னா லக்கேஜே சும்மாவே அதிகமாக இருந்துச்சு, நீ அதையும் தூக்கி போட்டோம்னா அதுவே 2-3 கிலோ கிட்ட வரும் அந்த வெயிட்டு. அதனால் சரி இங்கே வந்து ஒன்று வாங்கலான்னு பார்க்குறேன். திரும்ப நம்ம ஷிஃப்ட் ஆகி போகும்போது அதை எங்கிட்டு தூக்கிட்டு போகிறதுன்ட்டு வாங்காமே இருக்கேங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ இந்த சைடு நம்ம மூடி போட்டு வச்சுருந்தோம்ல மீன் குழம்பு, அது நல்லா மலமலன்னு கொதிச்சு வந்துகிட்ருக்கு பாருங்க. கொதிக்கும் போதே ஒரு ஸ்மெல்லு வருங்க இந்த மாதிரி. அதுவும் மாங்காய் போடவும் நல்ல ஸ்மெல்லு, நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ கொதிக்கையில் குழம்பு தண்ணியாக தாங்க இருக்கும். நம்ம நல்லா வத்த விடும்போது கொஞ்சம் கட்டியாக மாறிடும். தேங்காய் வேணும்னா அந்த புளி தண்ணியோடையே தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு அந்த நம்ம குழம்புல ஊற்றின எண்ணெய் எல்லாம் அந்த ஓரத்தில் லைட்டாக பிரிஞ்சு வருங்க. அந்த டைமில் வந்து மீன் போடணும். அப்போனா நமக்கு மசாலையோட பச்சை வாசம் எல்லாமே போயிடுச்சுன்னு அர்த்தம், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருந்துச்சுன்னா. அப்போ மீனை எல்லாமே அது கூட போட்டுட்டு உப்பு போட்டுக்கோங்க. நான் ஆல்ரெடியே அந்த குழம்புல புளி தண்ணியோட உப்பு சேர்த்தேன், மீன்லேயும் உப்பு மிக்ஸ் பண்ணி வச்சேன். அதனால் நான் பார்த்துட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உப்பு வந்து போடலை. மீனை போட்டுட்டு ஒரு மிக்ஸும் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு வந்து போட்டுக்கிட்டேங்க. செக் பண்ணி பார்த்தேன், கம்மியாக தான் இருந்தது. இப்போ இது நல்லா வத்த விடணும், மீனும் வேகணும் குழம்பும் வேகணும். பாருங்கள் நல்லா வந்து கொதிக்குது. லைட்டாக கொஞ்சம் குழம்பு தண்ணியாக தான் இருக்குது. நான் அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே அடுப்புலேயே போட்டு வத்த விட போகிறேன். ஸோ அப்போ நமக்கு கட்டி ஆயிரும். ஸோ மீன் வந்து வெந்துருச்சு. கொஞ்சம் அந்த அனல்லே கிடக்கட்டும்னு சொல்லிட்டு அந்த அடுப்பில் தூக்கி அப்படியே போட்டாங்க. அவ்வளோதாங்க மீன் குழம்பு. இப்படி தான் நான் மீன் குழம்பு வைப்பேன். நிறைய பேர் பிகினர்ஸ் எல்லாம் கேட்குறீங்க, எங்களுக்கு கல்யாணம் முடிச்சு இப்போ தான் ஆயிருக்கு, எனக்கு குழம்பு வைக்க தெரியல, நீங்கள் குழம்பு ரெசிபீஸ்லாம் போடுங்க, நாங்கள் ட்ரை பண்ணுறோன்னு. என்னோடய வீடியோஸையும் பார்த்து கற்றுக்குறீங்கன்னா உண்மையாகவே கிரேட்டு தாங்க. நானே ரொம்ப பெரிய சமையல் இது கிடையாது, ஏதோ எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் நஞ்ச சமையலே நான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ என்னையும் பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதுக்கப்புறம் சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சோம்பு, அதுக்கப்புறம் ரம்பை இலை. நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, நீங்கள் சமைக்கும்போது வாழை இலை மாதிரி பிச்சு போடுறீங்களே அது என்னதுன்னு. அது ஒன்றுமே இல்லைங்க, இந்த ரம்பை இலை தான். போன வாரம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, மாடு சாப்பிட்ற புல் மாதிரியே இருக்குது அப்படின்னு ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த இலை தான். என்னமோ அந்த செடியோட ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிக்குது. இந்த சிக்கனோட போட்டு சமைக்கும்போது அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். அதில் ஒரு 3 இலையை போட்டுட்டு அப்புறம் நம்ம மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை எல்லாமே அதில் போட்டுட்டு நல்லா பரட்டி விட்டுடலாம். இதை வந்து அப்படியே வேக வைக்க போகிறோம். அடுப்பை வந்து சிம்மில் போட்டுட்டு தண்ணி கிண்ணி எதுவுமே ஊற்ற வேணாம். அந்த சிக்கன்லேயே லைட்டாக தண்ணி இருக்கும், அதை மூடி போட்டு ஒரு 1/4 மணி நேரம் வந்து நம்ம வந்து சிம்மிலே வச்சோம்னா சூப்பராக வந்து வருங்க. பாருங்கள், அவ்வளோதான். ஆனால் லைட்டாக கீழே கொஞ்சம் அடி பிடிச்சிருச்சு, ஏன்னா தண்ணி எதுவுமே ஊற்றானதால. இருந்தாலும் சிக்கன் சூப்பராக வந்து வந்துருச்சு, டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. ஃபைனலாக வந்து இன்னும் வாசம் கொடுக்குறதுக்கு கொஞ்சம் புதினா சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிட்டேங்க. அவ்வளோதான், சமையல் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இதை சமைச்சு முடிக்கவே 4 மணி பக்கம் ஆயிடுச்சுங்க. ஒரு குழம்பு, ஒரு சிக்கன் ஃப்ரை, சோறு இதை வைக்கிறதுக்கு. அப்புறம் அரிசி, மட்டை அரிசி வந்து வடிச்சிட்டேன். மட்டரிசி தானே இப்போ நம்ம அதிகமாக சாப்பிட்றோம் வெள்ளை அரிசியை விட. வெள்ளை அரிசி வாங்குவேன், அது இந்த இட்லி தோசை போடுறதுக்கு. ஆனால் இருந்தாலும் இந்த மட்டை அரிசி மட்டும் எங்களுக்கு வந்து விட முடியலை. ஏன்னா கேரளாவில் இருந்தோம் பார்த்தீங்களா. ஸோ அதனால் அங்கே கேரளா மக்கள் வந்து அதிகமாக மட்டை அரிசி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே பொன்னி அரிசியை விட இந்த மட்டை அரிசி ரொம்ப விலை கம்மி. ஒரு கிலோ மட்டை அரிசி 40 ரூபா தான். ஆனால் பொன்னி அரிசி 70 ரூபா 80 ரூபாய்க்கு விற்பாங்க. அதனாலயே நாங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் எங்களுக்கு அந்தளவுக்கு வருமானம்னா இல்லை, கல்யாணம் முடிச்சு போன புதுசில். இப்போ நாங்களும் இந்த அரிசி 40 ரூபா தானே நம்மளும் வாங்கி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு அதை எப்படி சமைக்கிறதுன்னு கற்றுக்கிட்டு அதே சாப்பிட்டோம் நாங்களும். அப்படியே எங்களுக்கு பழகிடுச்சு. ஸோ அதனால் ஊரில் இருக்கும்போதும் சமைச்சு சாப்பிடுவோம். சரி இங்கேயும் வந்து கடையில் கிடச்சிது, ஓகே எதுக்கு விட அப்படின்னு. அதே மாதிரி நல்ல செரிமான பிரச்சனைக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா நல்லா இருக்குது. நார் சத்து அதிகம். அது மட்டும் இல்லாமல் வெள்ளை அரிசியை விட இதில் வந்து கார்போஹைட்ரேட்டும் ரொம்ப கம்மி. அது மட்டும் இல்லாமல் விலையும் வந்து ஓரளவுக்கு குறைவாகவே கிடைக்கும் நம்ம ஊரில். இங்கே கொஞ்சம் அதிகம் தான், நம்ம ஊரில் இது ரொம்பவே சீப்பு. நிறைய சத்துக்கள் இருக்குங்க. சுகர் பேஷண்ட் உள்ளவங்கெல்லாம் சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் பாலிஷே பண்ணாத அரிசி, அப்படியே வந்து அவிச்சு அப்படியே இது பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம பொன்னி அரிசிலாம் ரொம்ப பொடிசாகணும், அது மட்டும் டேஸ்ட்டு நல்லா வரணும்னே பாலிஷ் பண்ணுறாங்க. பாலிஷ் பண்ணாத அரிசிகள் தான் ரொம்ப நல்லது. இதெல்லாம் பாரம்பரியமான அரிசிகள். நம்ம ஊர்லேயும் ஆந்திராலையும் விளையுது இந்த அரிசி. கேரளாவில் இந்த அரிசி விளையவே இல்லை. அந்த ஊர் மக்கள் இதை வாங்கி சாப்பிட்றாங்க. எங்கே நம்ம ஊர் சைடு விளையிற அரிசியை கேரளா அரிசின்னு சொல்கிறாங்க பாருங்கள். நம்ம ஊரில் விளையிறதுக்கு யாருமே வந்து நம்ம அரிசின்னு சொல்லி அதுக்கு அந்தளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. ஆனால் கேரளாவில் உள்ளவங்க இதை சாப்பிட்டு ஆரோக்கியமாகவும் இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. நாங்களும் லஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.